Audio Jungle. Audio Jungle.
என் தமிழ் தாய்கள் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்களே, எந்த கூத்தாடி பயனுடைய வாசல்லையும் போய் நிக்காதீங்க. எந்த கூத்தாடி பையனுக்கு பிறந்த நாளா இருந்தா உங்களுக்கு என்ன? அவன் படம் நூறு நாள் ஓடினா என்ன, ஓடா போட்டா என்ன? அவர் வந்து கதவை திறந்து காலைல பதினோரு மணிக்கு தரிசனம் தருவானா? அவன் நைட்டு விடிய விடிய கூத்தடிச்சிட்டு கொம்மால அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு கவுந்து அடிச்சு தூங்குவானா? அவர் வெளியில வந்து போயஸ் கார்டன்ல அவர் வெளியில வந்து தரிசனம் கொடுக்குற வரைக்கும் இவன் போய் நிப்பானா? ஐயோ தலைவா உன்னை பார்க்கணும்னு. ஏன்டா அவன் அவனுக்கு சோறு போட போறான், அவனால அவனுக்கு உலக ஒதுக்க போகுது, அவன் அவன் பிள்ளைக்கு பீஸ் கட்ட போறான், அவன் அவன் ரோடு போட்டு கொடுக்க போறான், அவன் அவனுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க போறான், அவன் அவனுக்கு கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தான், அவனா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தான், அவனா ஒரு அண்ணா பல்கலைக்கழக மாவட்டத்துக்கு வேணும், ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட என் இஸ்லாமிய உறவுகளும் கிறிஸ்துவ உறவுகளும் என் தமிழ்ச்சாதி பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்று பேசினான். அவனா அவனுக்காக என்ஆர்சி என்பிஆர் சிஏ சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஒரு இந்து சமூகத்தில் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் என்று தமிழ் கடவுளை பெயரை தாங்கிய ஒரே ஒருவன் தாண்டா இந்த நாட்டில் சிஏ என்ஆர்சி என்பிஆருக்காக நாற்பது வழக்குகளை சந்தித்து இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்துடைய நீதிமன்றத்து வழக்குகளை சந்திச்சவன். நீங்க பாலபிஷேகம் செய்கிற இந்த கூத்தாடிகள் இல்ல, நீங்கள் கட்டு விட்டு வைக்கிற இவன் இல்ல. ஒரு வயசு பொண்ணை இட்டும் போய் அப்புறம் இன்னும் ஒண்ணு, இந்த டிவி ஷோக்கள்ல எவ்வளவு பெரிய அநியாயம். முத்துலட்சுமி அக்காவுக்கு இங்க வருகின்ற என்னுடைய தங்கைகளுக்கெல்லாம் உங்களுக்கு வேலை இருக்கு. உங்ககிட்ட விளக்குமாறும் தொடப்பு இருக்குன்னா எடுத்துக்கிட்டு போங்க. ஆளை பார்த்து நேரம் காலம் வரும்போது சொல்றேன், பொது வெளியில சட்டையை பிடிச்சி சப்பு சப்புன்னு செருப்பாலே அறையணும். நிகழ்ச்சி நடத்துறவன நீ ரெடியா நான் ரெடி, பாட்டுக்கு பாட்டு, கண்ட கசமாலம் சீரியலு, பல தொலைக்காட்சிகள்லாம் இருக்கு இருக்கு. கொஞ்சம் வளரட்டும். இப்பதான் தமிழ் தேசிய தம்பிகள்லாம் கொஞ்சம் இந்த அண்ணன் பக்கம் திரும்பி இருக்காங்க, திரும்பிட்டம் வச்சுக்கிறேன் கச்சேரி. கண்ட கர்மாந்திரம், இவன் பொண்டாட்டி அவன் கிட்ட முட்டான், அவன் பொண்டாட்டி இவன் கிட்ட முட்டான், அண்ணன் பொண்டாட்டி இவன் கூட்டு போட்டான். இதாண்டா உங்களுக்கு சீரியலு. இந்த இளவு, இந்த எட்டாம் தூக்கம். எங்கேயாச்சும் இன்னைக்கு உட்காந்து தமிழ் சமூகம் எந்த தொலைக்காட்சியில எந்த திரைப்படத்துல என் தாய்மொழி தமிழ் ஆங்கில கலப்பு இல்லாம கலப்படம் இல்லாம பேசப்படுதா? என்னைக்காச்சும் ஒரு பிறந்த நாள்ல பெத்து வளர்த்து ஆளாக்கி கொத்தனாரு சித்தாளு வேலை செஞ்சு உடல் உழைப்பு செஞ்சு ரோட்ல வித்து பிரியாணி கடை போட்டு டீ கடை போட்டு சம்பாரிச்சு ஆளாக்கி உங்களை கொண்டு வந்து இந்த அளவுக்கு நிறுத்தினான அந்த தகப்பனுடைய காலில் விழுந்து ஒரு நாளாவது, ஒரே ஒரு நாளாவது என்ன நல்லா இருன்னு வாழ்த்துங்க என் தாயே என் தந்தை என்று ஆசீர்வாதம் வாங்கியிருப்பியா? தாய் தந்தை ஆசீர்வாதம் வாங்கியிருப்பியா? உனக்கு என்ன இந்த சினிமாக்கார கூத்தாடிகள் எதுக்கு கட்ட விட்டு, எதுக்கு பாலாபிஷேகம்? என்ன அவன் புடிங்கிட்டான் உனக்கு? என்ன அவன் கீச்சு கட்டையை நட்டுட்டா?